தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
கொலை வெறியில் இருக்கேன், குறுக்க குறுக்க வந்து எதுவும் பேசிட்டு இருக்கக்கூடாது. சும்மா மரியாதை கொடுக்குறோம், கண்ணியமாக இருக்கிறோம்னா கம் பேசாமல் இருக்கணும். கூலினா கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்கள் வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறானா நான்? கூலி உங்கள் அப்பா தான் கூலி. யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா? கூலியா? என்ன கூலி? நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி. நீ சரியான சரியான ஆளாக இருந்தால் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுப்பாரு.
தந்தை periyar காலம், அதற்கு முன்னால் திராவிட இயக்க ஆட்சி என்று தொடங்கி எந்தெந்த மனிதர்கள், மக்கள் கல்வி இல்லாமல், யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல், ஜாதியின் பெயரால் பிறப்பின் பெயரால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பை உருவாக்கி தந்து இன்னைக்கு இந்த மேடையில இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு, உயர்ந்த பதவிகளிலே அமரக்கூடிய வாய்ப்பு என்று எல்லாவற்றையும் உருவாக்கி தந்தது திராவிட இயக்கம். தந்தை periyar தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்நாளெல்லாம், உங்களுக்கு எல்லாமே தெரியும், தந்தை periyar அவர்கள் ஒரு பெரிய அந்தஸ்து மிகுந்த வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்தவர். அவர் காலம் முழுவதும் தன்னுடைய வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு மிக வசதியாக வாழ்ந்திருக்கலாம். ஆனா அந்த மனிதன் தன்னுடைய வாய்ப்புகளை, வசதிகளை, தன்னுடைய வியாபாரத்தை, தன்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு விட்டு தன்னுடைய கடைசி நாள் வரை இந்த மண்ணை, இந்த நாட்டை எந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை முறை சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய நிலை இருந்தாலும் அந்த கோர்ட்ல போய் நின்று ஒரு முறை கூட மன்னிப்பு கேட்டதில்லை தந்தை periyar அவர்கள். ஆமாம், என் மக்களுக்காக நான் போராடினேன், அதற்கு நீதிபதி எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்க தயாரா இருக்கேன், நான் செய்தது தவறு இல்லை என்று சொன்ன கர்ஜித்த சிங்கம் தான் தந்தை periyar அவர்கள்.
அந்த தந்தை பெரியாரின் உழைப்பு, தியாகம், அவர் வழியிலே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் வரை இந்த சமூகம் நீதி பெற்ற சமூகமாக, ஆண் பெண் ஜாதி மதம் என்ற எந்த வித்தியாசங்களும் இல்லாமல் எல்லோருக்கும் சுயமரியாதை, எல்லோருக்கும் வாய்ப்பு, எல்லோருக்கும் கல்வி என்று நினைக்கக்கூடிய ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. தமிழ் துரோகிகளை எதிர்த்து, தமிழ் மக்களின், தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து, தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதனாலதான் ஒருவேளை பொழுது போடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க. அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை, periyar என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன். பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள், அம்மையார் கனிமொழி உட்பட. periyar என்ன, பெரியாரை பற்றி பேசுகிறீங்க, periyar என்ன பேசினாரு, periyar என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்லை. periyar யார் தெரியுமா, periyar யார் தெரியுமான்னு கேட்குறீங்க, தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மறுக்கிறீங்க. பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா? நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்களே, நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான். அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? நீங்க அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்புனவர் நீங்க. உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? எந்த இடத்துல கடவுள் மறுப்பில்லையா? உங்க மருமகன் உதயநிதி நெத்தியில திருநீர் பூசணியில இல்லையா? நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா? அதை ஏற்கணுமா? சமூக நீதி, பெண்ணிய உரிமை, உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா? நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இதுக்கெல்லாம் நீங்க periyar எங்கே சாதி ஒழிப்பு நிலைநிறுத்திருக்கார்? இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா?
நீங்கள் சொல்றீங்களா இல்லை நான் சொல்லிட்டேன்? காரணம் என்ன? சென்னையில் நின்றுருக்கலாம், இங்கே இங்கே கோயம்புத்தூரில் நின்றுருக்கலாம், ஈரோட்டில் நின்றுருக்கலாம், சேலத்தில் நின்றுருக்கலாம், வேலூரில் நின்றுருக்கலாம், விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம். எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க? சாதி ஒழிப்புன்னு அங்கே ஏமாந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான், அதானே சாதி. உங்களை இன்னும் உங்கள் இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க, அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்கள், அப்படித்தானே? தூத்துக்குள்ளே ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க? அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்கள் ஆள், உங்கள் சாதி ஆள், அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு. கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? kanimozhi நாடார்னா அழகிரி, ஸ்டாலின், மு க தமிழரசுலாம் நாடார் தானே? ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்கங்க. அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ளே நின்னீங்க நீங்கள்? நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா? சும்மா கூலி காலின்ட்டு. பெரிய கூலியே உங்கள் அப்பா தான்.
தலைநகர் சென்னைக்கு படிக்க வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர்
அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள்கிட்ட கேளுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை. சாலையில் பயணித்து கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதுல உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான். கேட்டால் வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில். நாங்கள் வந்தால் விசாரித்து நீதியை நிலைநாட்டுவோம். நீ ஏன் ஏன் நாட்டலை? ஏன் நாட்டலை? தூத்துக்குடியில் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கையில அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க? குறிபாத்து தொண்டை குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை? அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை? பதில் இருக்கா? கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா? அஞ்சு பேர் சத்தானா இல்லையா? எவனோ ஒருத்தன் கொன்றிருக்கான்ல, கொன்றவன் யாரு? கொன்ன காரணம் என்ன? நடவடிக்கை என்ன? சும்மா ஏதாவது பேசிட கூடாது. வந்து நாங்க periyar periyar, யார் periyar? யாரு periyar சொல்லு? சமூக நீதியை சொல்லு, பிராமண எதிர்ப்பை சொல்லு, கடவுள் மறுப்பை சொல்லு. periyar வென்றது ஒன்றே ஒன்றில் தான். தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க, தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க, தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க, அதாவது ஆங்கில எழுத்திலே எழுதுங்க. இது ஒன்றில் தான் நீங்கள் சாச்சிட்டீங்க திராவிடங்க. என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க. எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு? உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றதை போட்டு காட்டட்டா?
அத்திவரதர் கோயிலில் குடும்பமா நின்று கும்பிட்டீங்களா இல்லையா? கோயில் கோயிலா போய் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு, அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா? நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு, நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க பெருமக்களே? கடவுள் மறுப்பா? பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா? திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால்டு பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்லாம். அந்த அம்மா காலில் விழுந்து பதவியை வாங்கி அனுபவிச்சிங்க. நீங்க சாதிக்க முடியாத, பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு. நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில தலித்து எழில்மலை பேர்ல தலித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு. நீங்க ஆராசா அண்ணனை ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில நிறுத்தினீங்க. நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க. அது ஒரு காலம். என் ஆத்தால பெண் தாத்தம்பாட்டி மயங்கி கிடந்தாங்கல்ல, அது ஒரு காலம். தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்ல ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் உட்கார வச்ச பெருமகள் நீங்க சொல்ற பிராமண பொம்பளை. அதை நீங்க செஞ்சீங்களா? எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க? எதுக்கு வர? எங்க இருக்கார் periyar? எந்த இடத்துல? படிப்பா? படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை எந்த இடத்துல இருக்குது கல்வி? யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது? இந்த எங்க அம்மா சொல்லுதுல, கல்வி இருந்துச்சு, காசு இல்லை, வறுமை. அந்த கல்வியை இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை. ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க. நாம் படித்தது நாம் படித்தது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல. அதுக்கப்புறம் உயர்கல்வி என் என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான். காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி, டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிற்கிறேன். அவன் கட்டி படிக்க வச்சான். கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்து வந்த பிள்ளைகள் periyar படிக்க வச்சார் படிக்க வச்சார். அண்ணாதுரை எங்கள் ஐயா periyar பேரறிஞர் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழியனையும் அன்பழகனையும் periyar தான் படிக்க வச்சாரா? periyar தான் படிக்க வச்சாரா? எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது கேளாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு போனார். அப்படி periyar அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா? கொலை வெறியில் இருக்கேன், குறுக்க குறுக்க வந்து எதுவும் பேசிட்டு இருக்கக்கூடாது. சும்மா மரியாதை கொடுக்குறோம், கண்ணியமாக இருக்கிறோம்னா பேசாமல் இருக்கணும். கூலினா கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்கள் வீட்டில் வந்து கைகட்டி நிற்கிறானா நான்? கூலி உங்கள் அப்பா தான் கூலி. யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா? கூலியா? என்ன கூலி? நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி. நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுப்பாரு. அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன், உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன். தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை. அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா? பெரிய கலைஞரின் மகள் தானே, பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன, எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த?
ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாற்றிட்டு போயிடணும். ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன்.
அண்மையில.